நம்ம உலகத்துல ஒரு வருஷத்துக்கு அதிக மழை வீழ்ச்சியை பெறக்கூடிய காடுகளை தான் மழைக்காடுகள் அப்படின்னு அழைக்கப்படுது. இவ்வாறான காடுகளுக்கு பல உதாரணங்கள் இருந்தாலும் மிகப்பெரிய நிலப்பரப்பையும் பல்லாயிரக்கணக்கான உயிரினங்களோட வாழிடமாகவும் அமேசான் மழைக்காடுகள் திகழ்கின்றது. தென் அமெரிக்க கண்டத்துல இருக்கக்கூடிய 9 நாடுகளோட எல்லைகளுக்குள்ள பரந்து காணப்படக்கூடிய இந்த அமேசான் மழைக்காடுகள் பத்தின சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். உலகின் மிகப்பெரிய மழைக்காடு என்ற பெருமை அமேசான் மழைக்காட்டையே சாரும். வருஷத்துக்கு சராசரியா 120 தொடக்கம் 660 சென்டிமீட்டர் மழை வீழ்ச்சியை இந்த அமேசான் மழைக்காடுகள் பெறுதாம். இந்த அமேசான் மழைக்காடுகள்ல 16,000க்கும் மேலான வெவ்வேறு வகையிலான மர இனங்கள் காணப்படுதாம். உலகத்துல இன்னைக்கு பெருமளவுல பாவனையில இருக்கக்கூடிய மருந்து வகைகள் இந்த அமேசான் மழைக்காடுகள்ல இருக்கக்கூடிய மூலிகையில இருந்து தான் தயாரிக்கப்படுது. அதோட உலகத்துல கண்டறியப்பட்டிருக்கக்கூடிய மொத்த உயிரின வகைகள்ல 10ல் 1 பங்கு இந்த அமேசான் மழைக்காடுகள்ல தான் வாழுதாம். இந்த அமேசான் மழைக்காடுகள்ல தான் உலகின் ஆபத்தான உயிரினங்கள்ல ஒன்றான ஆனை கொன்றான் என அழைக்கப்படக்கூடிய அனகொண்டா பாம்புகளும் இங்க தான் இருக்குதாம். சுமாரா 28 அடி நீளம் வரைக்கும் வளரக்கூடிய இந்த பாம்புகள் தான் உலகின் மிகப்பெரிய மற்றும் அதிக எடை கொண்ட பாம்பினமாகவும் இருக்குது. இந்த அனகொண்டா பாம்புகள் முதல்ல தன்னோட இரையை சுற்றி நிறுத்தி எலும்புகளை நொறுக்கிய பிறகுதான் உண்ணும் பழக்கத்தை உடையதாம். அது மட்டுமல்லாம உலகத்துல கொடிய விஷம் கொண்ட தவளைகளும் இந்த அமேசான் மலைக்காடுகள்ல தான் வாழுதாம். 6 சென்டிமீட்டர் அளவுடைய இந்த தவளைகளோட விஷம் ஒரு மனிதனை கொல்லக்கூடிய அளவுக்கு ஆபத்தானது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தவளைகளோட வெளிப்புற தோள்கள்ல சிவப்பு, நீலம், மஞ்சள் போன்ற நிறங்கள்ல இருப்பதோட இந்த நிறங்கள் எதிரிகளுக்கு எச்சரிக்கை வழங்க உருவாகி இருக்கலாம் அப்படின்னு ஆய்வாளர்களால சொல்லப்படுது. இதனாலதான் இந்த தவளைகளை டாட் தவளைகள் அப்படின்னு பொதுவா அழைப்பாங்க. இந்த அமேசான் மலை காடுகள்ல இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் இந்த தவளையோட உடம்புல இருக்கக்கூடிய விஷத்தை தங்களோட அம்புகளோட நுனியில தடவி வேட்டையாடுறாங்க. இந்த அமேசான் மலை காடுகளோட செழிப்புக்கு இன்னொரு முக்கிய காரணமா அமேசான் நதியை குறிப்பிடணும். அமேசான் காடுகளோட ஒவ்வொரு பக்கமும் கிளைகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த அமேசான் நதி ஒவ்வொரு செகண்டுக்கும் 29,000 மீட்டர் கன நீரை கடல்ல சேர்க்குதாம். கிட்டத்தட்ட 6400 கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த அமேசான் நதி தான் உலகத்துல பரப்பளவின் அடிப்படையில மிகப்பெரிய நதியாகவும் இருக்குது. இந்த அமேசான் நதிகள்ல மட்டும்தான் பிங்க் டால்பின்கள் என அழைக்கப்படக்கூடிய டால்பின்களும் வாழுதாம். அது மட்டும் இல்லாம இந்த அமேசான் நதியில மட்டுமே 2000க்கும் அதிகமான மீன் இனங்கள் வாழுதாம். இந்த அமேசான் நதி பிரேசில், கொலம்பியா, பெரு, வெனிசுவேலா போன்ற நாடுகளை கடந்து செல்லுது. 1100க்கும் மேற்பட்ட துணை நதிகளும் இந்த அமேசான் நதிக்கும் இருக்குதாம்.
வட ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய உலகின் மிகப்பெரிய மற்றும் வெப்பம் கூடிய பாலைவனமான சஹாரா பாலைவனத்திலிருந்து ஒவ்வொரு வருஷமும் சுமார் 50 மில்லியன் டன் அளவான தூசி துகள்கள் காற்றின் மூலமாக நகர்த்தப்பட்டு அட்லாண்டிக் சமுத்திரத்துக்கு மேலாக பறந்து கிட்டத்தட்ட 1600 கிலோமீட்டர்கள் தாண்டி இருக்கக்கூடிய இந்த அமேசான் மலைக்காடுகளை வந்தடையுதாம். இந்த தூசி துகள்களில் இருக்கக்கூடிய பொஸ்பரஸ்கள் தான் அமேசான் காடுகளில் இருக்கக்கூடிய தாவரங்களுக்கு உரமூட்டுதாம். இதன் மூலமா வருடாந்தம் வழிந்தோடக்கூடிய மழை வெள்ளத்தினால இழக்கக்கூடிய போசணையை இங்குள்ள தாவரங்கள் மீள பெறுதாம். இந்த சஹாரா பாலைவனத்திலிருந்து வரக்கூடிய தூசிகள்ல 15% இந்த அமேசான் மலைக்காடுகள்ல தான் வந்தடையுதாம். இந்த அமேசான் மலைக்காடுகள்ல yanomami என அழைக்கப்படக்கூடிய பழங்குடியின மக்கள் வாழ்றாங்களாம். சுமார் 3500க்கும் அதிகமான பழங்குடியின மக்கள் எங்க இருப்பதோட சனுமா என்ற மொழியை தான் இவங்க பேசிக்கொள்றாங்க. வெளி உலகத்தோட தொடர்புகளை பேண விரும்பாத இவங்க இந்த பழங்குடியின மக்கள் தங்களுக்கு ஏதாவது நோய்கள் வந்தா இந்த அமேசான் மலைக்காடுகள்ல இருக்கக்கூடிய மூலிகைகளை வச்சு தங்களை குணப்படுத்தி கொள்வதோட இந்த மருத்துவ முறைகளை தங்களோட அடுத்த தலைமுறைகளுக்கும் கற்றுக் கொடுக்குறாங்க. வளிமண்டலத்துல இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு வாயுவை அகற்றுறதுல அமேசான் காடுகள் தான் முக்கிய பங்கு வகிக்குது. இந்த நிலையில தென் அமெரிக்காவில் அதிகரித்து வரக்கூடிய மக்கள் நெருக்கடியாலையும் சட்டவிரோதமான உட்கட்டமைப்புகள் மற்றும் சில மனிதர்களோட தேவைகளுக்காகவும் இப்போ அமேசான் மழைக்காடுகள் அழிவடைந்து வருது. இந்த உலகத்தோட நுரையீரல் அப்படின்னு சிறப்பாக அழைக்கப்படக்கூடிய இந்த அமேசான் காடுகள் அழிந்தா இப்போ நம்ம பூமியோட வெப்பநிலையை விடவும் அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.